الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. கண்ணியமான உலமாக்களே, அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, புனிதமிகு ரமலானுடைய மாதத்தை முன்னிட்டு ஷஅபானுடைய மாதத்தில் நாங்கள் ரமலானுடைய மாதத்தை எப்படி பயனுள்ளதாக, சிறப்பானதாக, உரிய முறையில் உண்மையான ஒரு ரமலானாக கழித்துக் கொள்ளலாம் என்ற வகையில் பல்வேறுபட்ட அம்சங்களை தொடர்பேற்றியாக அல் ஃபிக்ஹுல் மன்ஹஜி அலா மத்ஹபில் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் என்கின்ற இந்த பாடம், இந்த கிதாபிலே இருந்து கிதாபு சியாம் என்கின்ற நோன்பு பற்றிய பாடத்தை பார்த்து வருகின்றோம். இன்றைய தலைப்பாக இரண்டு தலைப்புகளை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஒன்று, தொழுகையுடைய நோன்பினுடைய ஒழுக்கங்கள் என்கின்ற ஒரு பாடத்தை இமாம் அவர்கள் கொண்டு வருகிறார். அதில் முதலாவது ஒழுக்கம், எங்களுடைய நோன்பை துறப்பது, இஃப்தார் என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த நோன்பை திறப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைவுபடுத்துமாறு சொன்னார்கள். லா யஸாலு الناس பிகைர் மா அஜ்ஜிலு அல் ஃபித்ர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை திறப்பது, நபி அவர்களுடைய நோன்பு திறக்கும் முறையை பற்றி அபூதாவூத், திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய கிரந்தங்களிலே சொல்கின்ற போது, அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஃப்திரு கப்ல அன் யுஸல்லி அலா ருதபாத், ஃபஇன் லம் யகுன் ஃபஅலா தம்ராத், ஃபஇன் லம் யகுன் ஹஸா ஹஸவாத் மின் மா ஃபஇன்னஹு தஹூர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஃப்தாரை, நோன்பு திறப்பதை இந்த பேரித்த பழங்களை கொண்டு நபி அவர்கள் நோன்பு திறந்திருக்கிறார். அதுவும் கிடைக்காத போதும் தண்ணீரை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஃப்தார் செய்திருக்கிறார். மிக பொதுவாக நாங்கள் பேரித்த பழத்தை கொண்டுதான் நாங்கள் நோன்பு திறப்பது வழக்கம். ஆனால் சிலர்கள் தாங்கள் ஒரு பக்குவமாக அல்லது நாங்கள் ஒரு பேணுதலாக இருக்கிறோம் என்ற எண்ணத்தில் முழுமையாக அதான் சொல்லி முடிந்ததன் பின்னர்தான் இஃப்தார் செய்ய ஆரம்பிக்கிறோம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு மாற்றம். நோன்பு திறப்பது என்பது சூரியன் மறைந்தவுடன் அந்த நேரம் ஆரம்பமாகிவிடுகிறது. நோன்பு சூரியன் மறையும் வரைக்கும் தான் இஃப்தார், நோன்பு. அப்ப சூரியன் மறைவதை குறிப்பதுதான் இந்த மக்ரிபுடைய அதான். அதான் அல்லாஹ் அக்பர் என்ற அல்லது அல்லாஹும்ம ஸல்லி ஸலவாத் சொல்கின்ற பள்ளி வாயில்களில் ஆரம்பிக்கும் போது நாங்கள் இஃப்தாரை ஆரம்பித்து விட வேண்டும். நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன செய்ய வேண்டும்? அந்த அதானுக்கு பதில் சொல்லி நோன்பை நாங்கள் திறக்க வேண்டும். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மிக பிரதான ஒரு ஒழுக்கமாக சொன்னார்கள். அதே நேரம் இப்போது உங்களுக்கு தெரியும், ஆரோக்கியம் அதிகமான ரிப்போர்ட்டுகள், ஆய்வுகள் இப்போது வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த நோன்பு திறக்கின்ற போது நாங்கள் 10, 12 மணி தியானங்கள் எதுவுமே சாப்பிடாமல் உண்ணாமல் இருந்துவிட்டு திடீரென்று நோன்பை திறக்கும் போது ஆரோக்கியமான உணவுகளை நாங்கள் சாப்பிட வேண்டும். இஸ்லாம் ஒரு ஆரோக்கியத்தின் அதி உச்ச நிலையை சொல்லித்தந்த ஒரு மார்க்கம். எனவே நாங்கள் இந்த சாப்பிடுகின்ற போது இப்போதும் எம்ஓஹெச்சினால் பள்ளிவாயல்கள் நிர்வாகிகளோடும் இந்த கலந்துரையாடலை வைத்திருக்கிறார்கள். கடைகள் அந்த உணவகங்களோடும் கலந்துரையாடல்களை நடாத்தி வருகிறார்கள். ஆரோக்கியமான உணவு, அது சில நேரங்களுக்கு நாங்கள் நோன்பு என்பது மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியம். அதனை நோற்று நாங்கள் ஒரு உடலை கெடுத்துக் கொள்கின்ற அல்லது உடலை பலவீனப்படுத்துகின்ற நோயாளியாக மாற்றுவது நிலைக்கு நாங்கள் சென்றுவிடக்கூடாது. எனவே கவனமாக அந்த இஃப்தாரை நாங்கள் செய்ய வேண்டும். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், தஸஹரு ஃபஇன்ன பிஸ்ஸஹூரி பரக்கா. இந்த நோன்பு இருக்கின்ற மிக பிரதானமான ஒன்றுதான் சஹர். இந்த சஹருடைய உணவை நாம் உட்கொள்ள வேண்டும். அதையும் அதான் சுபகுடைய அதானுக்கு நெருக்கமாக இன்னும் அதான் சொல்ல போகிறது என்ற நிலையை தாண்டி ஒரு 5-10 நிமிடங்களுக்கு முன்னரே சாப்பிட்டு நாங்கள் அந்த சஹருடைய நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். நோன்பினுடைய நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நாங்கள் கடைசி நேரம் வரைக்கும், அதான் சொல்லும் வரைக்கும் தாமதப்படுத்தி செய்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே நேரம் சிலர்கள் அதிகமாக, நான் ஏற்கனவே சென்ற ஒன்றில் சொன்னது போன்று, கடுமையாக நெஞ்சில் தொண்டை குழி வரைக்கும் சாப்பிடுவது, சுப தொழ முடியாது, திட்டு திட்டென்று நோன்பை சரியாக நோற்றுக் கொள்ள முடியாத நிலை, இந்த மாதிரியான நிலைக்கும் நாங்கள் போயிடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிற்றை மூன்றாக பிரித்து ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு பகுதி, தண்ணீருக்கு ஒரு பகுதி, இன்னும் ஒரு பகுதியை வெறுமையாக விடுவார்கள். அந்த வகையில் நாங்கள் ஒரு இபாதத்தை, ஒரு கடமையை செய்கிறோம். ஆரோக்கியமான சாப்பாடுகளை போதுமான அளவுக்கு நாங்கள் சஹர் செய்கிறோம். அதே நேரம் சிலர்கள் பொடுபோக்கு, அதே சஹரெல்லாம் தேவையில்லை, இரவு தூங்கும் போதே நியத்து வச்சாச்சு எந்த நிலையில், அதுவும் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு மாற்றமான நாங்கள் சஹருடைய நேரத்தில் ஒரு சஹர் என்கிற ஒரு உணவை செய்ய வேண்டும், சாப்பிட வேண்டும். ஃபைன்ன பிஸ்ஸஹூரி பரக்கா, அந்த சஹருடைய உணவிலே பரக்கத் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே போன்று முஸ்தத்ரக் ஹாக்கிமிலே வரக்கூடிய ரிவாயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பகலுடைய நேரத்திலே நீங்கள் நோன்பு நோன்பதற்கு இந்த சஹருடைய உணவு உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று சொன்னார். உதவியாக நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று ஹதீஸை சொன்னார். அதே போன்று ரமலானுடைய காலத்திலே ஆதாபுகள், ஒழுக்கங்கள் ஒன்றுதான், எங்களுடைய நாவை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். வெறுமனே பசித்திருந்து தாகித்திருந்து எந்த பிரயோசனமும் கிடையாது. எனவே எங்களுடைய பொய் பேசுவது, புறம் பேசுவது, கோல் சொல்வது, ஏசுவது, பேசுவது, குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த மனிதனுடைய எண்ணிக்கை மனித நேரங்களை கொள்ளையடிப்பது இந்த தொலைபேசி, இந்த சமூக வலைதளங்கள். நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம் என்று எடுப்போம், அப்படியே நேரம் பல மணித்தியாலங்கள் பல எங்களுடைய நேரங்கள் அப்படியே கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த அதிலே அடுத்தவர்களுடைய செய்தியை பார்ப்பதும் ஷேர் பண்ணுவதும் அனுப்புவதும், இந்த ரமலானில் நாங்கள் கொஞ்சம் எங்களுடைய நேர முகாமைத்துவத்தை செய்து கொஞ்சம் அதை கட்டுப்படுத்தி இந்த சமூக வலைதள பாவனையை அவைகளை கட்டுப்படுத்தி எங்களை நாங்கள் கொஞ்சம் இந்த ரமலானுக்கே செய்ய வேண்டும், தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுவும் மிகப்பெரிய ஒரு ஒழுக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே போன்று ஜனாபத்துடைய குளிப்புகள், கடமையான குளிப்புகள் இருந்தால் ஒருவர் ரமலானுடைய நோன்பை நோற்பதற்கு குளிப்பு கடமையானவர் குளிக்க வேண்டும் என்ற நிபந்தனை அல்ல. குளிக்கு கடமையான நிலையில் ஒருவர் நோன்பை நோக்கலாம். சுபஹ் தொழுவதாக இருந்தால் கட்டாயம் குளிக்க வேண்டும். எனவே அதற்காக வேண்டித்தான் நோன்பினுடைய ஆதாரங்கள் ஒன்றாக ஃபஜ்ருக்கு முதலே நாங்கள் என்ன செய்வது, குளித்துக் கொள்வது அது சிறந்ததாகும் என்ற கருத்தை சொல்லி, அதே போன்று பெண்களும் அவர்களுடைய மாதவிடாய் காலங்களில் சுத்தமாகிவிட்டால் நோன்பு நோக்கலாம். சுத்தமாகிவிட்டால் நோன்பு நோக்கலாம். ஆனால் சுபஹ் தொழுவதாக இருந்தால் குளித்திருக்க வேண்டும். எனவே நாங்கள் நேர காலத்தோடு என்ன செய்து குளித்து அதற்காக தயாராகிக் கொள்வது ஒரு ஆதாரமாக ஒழுக்கமாக சொல்லப்படுது. மாதிரி நோன்பை திறக்கின்ற போது ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله என்கின்ற அந்த துஆக்களை, அல்லாஹும்ம லக சும்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து போன்ற துஆக்களை நாங்கள் ஓதிக்கொள்வது இந்த ஆதாபுகள் ஒழுக்கத்திலே ஒன்றாக சொல்லப்படுகிறது. அதேபோல் அதிகமாக சதகாக்கள், தான தர்மங்கள் கொடுப்பது இந்த நோன்பு காலத்திலே நாங்கள் அதிகமாக குர்ஆன் ஓதுவது, இவையெல்லாம் நோன்பின் ஒழுக்கங்களாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது தலைப்பு தான் ரமலானுடைய நோன்பை கலா செய்வது, அதற்காக ஃபிதியா கொடுப்பது, அதற்காக கஃபாரா கொடுப்பது. ஏற்கனவே ரமலானுடைய நோன்பை விட முடியுமானவர்கள் என்கிறதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். நோன்பை யாரும் விடலாம் என்கிற பாடத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இதை நாங்கள் அந்த நோன்பை விட்டவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிறதை நாங்கள் மிக சுருக்கமாக பார்க்கிறோம். ஒன்று, ஒரு பிரயாணி, ஒரு நோயாளி இவங்க நோன்பு விடலாம். பிரயாணி எப்ப நோன்பு விடலாம்ங்கிறத நாங்கள் படிச்சிருக்கோம். எவ்வளவு தூரம் போகணும், எப்ப நோன்பு விடலாம், பிரயாணம் ஆரம்பிக்கிற நேரம் என்னங்கிறத பார்த்தோம். இப்ப நோன்பை விட்டுட்டா, ஒரு பிரயாணி அல்லது ஒரு நோயாளி விட்டுட்டா அவர் அடுத்த ரமலான் வருவதற்கு முன்னர் அதை கலா செய்ய வேண்டும். இந்த ரமலான் 2026 ரமலான் நாங்கள் நோன்பு விட்டுட்டோம், அல்லது 2025 ரமலான் நோன்பு விட்டுட்டோம்.
என்ன காரணம்? ஒரு நோய் அல்லது பிரயாணம். இந்த ரமழான் வருவதற்கு முன்னர் அதனை கட்டாயம் கலா செய்ய வேண்டும். அப்படி இந்த ரமழான் வந்தும் கலா செய்யவில்லை என்றால் அவர் குற்றவாளியாக ஆகுவார். அப்ப என்ன செய்யணும் என்றால், இந்த 2026 ரமழான் வந்திருக்கு, ரமலானுக்கு பிறகும் அவர் கட்டாயம் அதனை கலா செய்ய வேண்டும். ஆனால் ஒரு ரமலானை தாமதப்படுத்தியதற்காக வேண்டி அவர் ஃபிதியா கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நோன்பு பாரமாக அவர் ஃபிதியா கொடுக்க வேண்டும். ஃபிதியா என்பது அந்த நாட்டினுடைய பிரதான உணவில் 600 கிராம் ஒவ்வொரு நோன்புக்கு பாரமாக அவர் கொடுக்க வேண்டும். இந்த நாட்டிலே அரிசி பிரதான உணவு, அதனை கொடுக்க வேண்டும். அவர் ஒரு ரமலானிலிருந்து அடுத்த ரமழான் வருவதற்கு முன்னர் அவர் கட்டாயம் செய்ய வேண்டும், இந்த நோன்பை பிடித்து முடிக்க வேண்டும். அப்படி சந்தர்ப்பம் அவர் பிடிக்காவிட்டால் அவருக்கு இந்த நோன்பை கலா செய்வதோடு அவருக்கு ஃபிதியாவும் கடமையாகும். அதனோடு இரண்டாவது சாரார் வயது முதிர்ந்த காரணமாக அல்லது நிரந்தர நோயாளி, இனி அவருக்கு குடிக்கவே இயலாது. வைத்தியர் சொல்கிறார், நீங்க நோன்பு பிடிக்க வானாம், நோன்பு உடலுக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து, இல்லை நோய் அதிகரிக்கும். அப்படி முழுமையாக நோன்பை பிடிக்க முடியாதவர்களாக இருந்தால் அவர்கள் ஒவ்வொரு நோன்புக்கும் பகரமாக ஒரு முத்து, முத்து என்பது மேலே சொல்லப்பட்ட அந்த அரிசி, பிரதான அரிசி 600 கிராம், அந்த அரிசியை ஒவ்வொரு நோன்புக்கு பகரமாக அவர் சதக்கா செய்ய வேண்டும். அதுதான் அவர்களுடைய விதியாகும். மூன்றாவது சாரார், அதாவது கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டக்கூடிய தாய்மார்கள். இவங்க ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க அறிஞர்கள். ஒன்று, தங்களுடைய உடலுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடும் என்று பயந்தால் நோன்பை விடலாம். கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் நோன்பை விடலாம். ஆனால் அவர்கள் இந்த ரமழான் முடிந்ததற்கு பிறகு அடுத்த ரமழான் வருவதற்கு முன்னர் அந்த நோன்புகளை அவர்கள் கலா செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள் தங்களுக்கும் தங்களது பிள்ளைக்கும் ஏதாவது பயந்துவிடும், ஏதாவது நடந்துவிடும் என்று பயந்து நோன்பை விட்டிருந்தால் அவர்கள் நோன்பை கலா செய்வதோடு சேர்த்து அவர்கள் ஃபிதியா கொடுக்க வேண்டும். அந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட மாதிரி அவர்கள் ஃபிதியா கொடுக்க வேண்டும். அந்த அவர்களுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி அவைகளை கடைபிடித்துக் கொள்ளலாம். எனவே இந்த மூன்று சாராரும் தான் நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள். எனவே தவிர உள்ளவர்கள் நோன்பை விடுவது மிகப்பெரிய குற்றம். அவர்களுடைய நோன்பை கட்டாயம் விட்டவர்கள் வாழ்க்கையில் விட்டால் தௌபாவோடு அவர் கட்டாயம் கலா செய்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சாரார் இருக்கிறார்கள், அவர்கள் கஃபாரா கொடுக்க வேண்டும். அது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டது போன்று நோன்பினுடைய ரமலானுடைய பகல் நேரங்களில் ஒரு கணவனும் மனைவியும் குடும்ப உறவில் ஈடுபட்டால் அவர்கள் கஃபாரா கொடுக்க வேண்டும். அது என்ன கஃபாரா கொடுக்க வேண்டும் என்றால், அவர்கள் அந்த ஒரு நோன்பை கலா செய்தால் அவர்கள் ஒவ்வொரு நோன்புக்கும் பகரமாக ஒருவரை, அதாவது அடிமைகளை உரிமையிட வேண்டும். இப்போதுள்ள காலத்திலே அந்த அடிமைகளை உரிமையிடுவது இல்லை. அப்படி என்றால் இரண்டாவது அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடியது, ஒரு நோன்பை அவ்வாறு கலா செய்தால் அவர்கள் 2 மாதங்கள் தொடராக நோன்பு நோக்க வேண்டும். அதுக்கான கஃபாரா 2 மாதங்கள் தொடராக நோன்பு நோக்க வேண்டும். அதுவும் அவர்களுக்கு சாத்தியம் இல்லை என்றிருந்தால் 60 மிஸ்கீன்களுக்கு உணவளிக்க வேண்டும். ஒரு நோன்புக்கும் 60 மிஸ்கீன்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? உணவளிக்க வேண்டும். இதுதான் மிக சுருக்கமாக இந்த ஃபிதியா கஃபாராவுடைய சட்டமாக இருக்கிறது. அதே போன்று இந்த நோன்புடைய காலத்திலே சொல்லப்படுவதுதான், வெள்ளிக்கிழமை தினத்தில் மாத்திரம் நோன்பு நோற்பது அது மக்ரூ, தெரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை மாத்திரம் அல்லது சனிக்கிழமை மாத்திரம் சொல்லப்பட்ட அரபாவுடைய முஹர்ரமுடைய நோன்புகள் அது விதிவிலக்கு. அது அல்லாமல் தனியாக இந்த வெள்ளிக்கிழமைகளில் அல்லது சனிக்கிழமைகளில் மாத்திரம் அல்லது முழு வருடமும் நோன்பு நோற்பது. அதே போன்று பெருநாளுடைய தினத்திலே நோன்பு, பெருநாள் ஹஜ்ஜி பெருநாளுடைய தினங்களில் நோன்பு நோற்பது. அதே போன்று ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களிலே நோன்பு நோற்பது. அதே போன்று யௌமு ஷக் என்கின்ற அந்த பிறை ஹஜ்ஜுடைய அந்த நோன்பினுடைய ரமலானுடைய பிறை பார்க்கின்ற அந்த நாளிலே நோன்பு நோற்பது, இவைகள் எல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது அறிஞர்கள் எங்களுக்கு சொல்கிறார். எனவே கண்ணியமானவர்களே, இதுதான் நாங்கள் இந்த ரமலானுடைய காலத்திலே கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களும் அது தொடர்பான விவரங்களும். எனவே இந்த வகையில் இந்த ரமலான் என்பது பள்ளி வாயிலிலே சிறப்பாக ஆன்மீக ரீதியாகவும் பௌதிக ரீதியாகவும் செயற்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே எமது பள்ளிவாயிலுடைய நிர்வாகம் அல்ஹம்துலில்லாஹ் மிக சிறப்பான செயற்திட்டங்களை எமது பள்ளிவாயிலே அமல்படுத்தி இருக்கிறது. வழமையாக நடைபெறுகின்ற தராவியுடைய தொழுகை எமது பள்ளிவாயிலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் செப்பரேட்டாக நடைபெறும். ஆண்கள் கீழ் மாடியிலும் பெண்களுக்கு மேல் மாடியிலும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. 8:15, 8:15 தொடக்கம் 8:45 வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் ஸலவாத் சொல்லப்படும். 8:45க்கு இஷாவுடைய தொழுகை, அது தொடர்பான விவரங்கள் பள்ளியுடைய நோட்டீஸ் போர்டிலே போடுவார்கள். 8:45 தொடக்கம் 9 மணி வரைக்கும் இஷாவுடைய தொழுகை, 9 மணி தொடக்கம் 10:20 வரைக்கும் வழமையாக தராவி தொழுகை நடைபெறும். அதன் பின்னர் வித்ர் தொழுகையும் பயானும் நடைபெறும். வழமையாக சிற்றுண்டியும் வழமையாக நடைபெறும். கடைசி 10 தினங்களிலே கியாமுல் லைலுடைய தொழுகை 11:30 மணிக்கு இந்த பள்ளிவாயிலில் நடைபெறும். அதற்கான சகல ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். இது தவிர குர்ஆன் இறக்கப்பட்ட இந்த ரமலானுடைய மாதத்திலே எமது பகுதியில் இருக்கின்ற ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் எல்லோரையும் குர்ஆனோடு இணைக்க வேண்டும் என்கின்ற நோக்கிலே குர்ஆனுக்கான ஒரு பணியை, ஒரு மாணவர்களை இந்த பள்ளிவாயல் நிர்வாகம் செய்திருக்கிறது. அதற்கான நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம். காலையில் சுபஹ் தொழுகையை தொடர்ந்து 7:30 மணி வரைக்கும் எமது பிரதேசத்தில் இருக்கின்ற எல்லா மாணவர்கள், வாலிபர்கள், விரும்பியவர்கள் வந்து குர்ஆனை பார்த்து ஓதுகின்ற ஒரு ஹல்காவை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே உங்களுக்கு அதனை நாங்கள் நாளாந்தம் அடையாளப்படுத்தி எவ்வளவு ஓதுகிறீர்கள் என்பதை நாங்கள் பேரோடு அடையாளப்படுத்தி வந்து இந்த ரமழான் 30 நாளைக்கும் ஓதுகின்ற அளவு குர்ஆனை 2 3 குர்ஆன்களை ஓத வைக்க வேண்டும் என்ற வகையில் குறிப்பாக பாடசாலை மாணவர்களை மையப்படுத்தியதாக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே உங்களுடைய பிள்ளைகள் வயது வித்தியாசம் இல்லாமல் அவர்கள் இந்த வகுப்பில் இணைந்து கொள்ள முடியும். எனவே உங்களுடைய பிள்ளைகள் இருந்தால் அந்த பெயர்களை பதிவு செய்தால் இன்ஷா அல்லாஹ் முதலாவது வருகின்ற சனிக்கிழமையிலிருந்து புதன்கிழமை பிறை பார்க்கிறார்கள், வியாழன் நோன்பு நோன்பும் அல்லது வெள்ளி நோன்பு வரும். சனிக்கிழமையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இந்த திட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். எனவே இது சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் 6 நாட்களுக்கு வாரத்திலே நடைபெறும். எனவே உங்களுடைய பிள்ளைகளை இந்த பாடத்திட்டத்தில் நீங்கள் இணைத்துக் கொண்டால் அவர்கள் சுப வருவார்கள், குர்ஆன்களை பார்த்து ஓதுவார்கள். விடுகின்ற பிள்ளைகளை நாங்கள் திருத்திக் கொடுப்போம். அதிகூடுதலாக குர்ஆன்களை ஓதி முடிப்பவர்களுக்கு நாங்கள் பெருமதியான பரிசுகளும் சான்றிதழ்களும் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய முப்பெரும் விழாவிலே நாங்கள் வழங்க இருக்கிறோம். எனவே அதற்கான உங்களுடைய பிள்ளைகளை இன்ஷா அல்லாஹ் அனுப்பிக்கலாம். மாணவர்களை குர்ஆனோடு தொடர்புபடுத்த வேண்டும் என்ற வழியை நாங்கள் செய்கிறோம். அதே போன்று பெண்களை, வயது வந்த பெண்களை குர்ஆனோடு தொடர்புபடுத்த வேண்டும் என்ற வகையில் 10 மணி தொடக்கம் 10:30 மணி வரைக்கும் முஅல்லிமாக்களை கொண்டு நாங்கள் குர்ஆன் ஹல்காக்களை இந்த எமது பள்ளிவாசலுடைய கீழ்ப்பகுதியில் ஏற்பாடு செய்திருக்கிறோம். வயது வந்த பெண்கள் 10 மணிக்கு, அதில் சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் 4 நாட்கள், 5 நாட்கள், வாரத்தில் 5 நாட்கள், சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் இந்த 5 நாட்களும் மாலை 10 மணியிலிருந்து 19 மணி வரைக்கும் குர்ஆன் ஹல்கா, 10:30லிருந்து 11:30 மணி வரைக்கும் அவர்களுக்கான தஃசீர், மார்க்க விளக்கங்கள், அவர்களுக்கு தேவையான நாளாண்டு அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். எனவே இந்த நிகழ்வு வறுமையாக எங்களுக்கு 90, 100, 110 பெண்களுக்கு மாதிரி வறுமையாக ஒன்று சேர்வது வழக்கம். எனவே இந்த வருடம் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு இருக்கிறோம். லுகர் தொழுகை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் முறை நாங்கள் வலிமையாக நாளாந்தம் ஓதுகின்ற அம்ம ஜுஸ், இந்த அம்ம ஜுஸுக்கான முழுமையான தஃசீரை நாங்கள் செய்ய இருக்கிறோம். லுகர் தொழுகை தொடர்ந்து நாளாந்தம் ரமலானிலே. எனவே இந்த தஃசீருடைய குர்ஆனை நாங்கள் விளங்கி அறிந்து ஓத வேண்டும் என்ற வகையில் அந்த ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதிலும் எமது மஹல்லாவிலே உள்ளவர்கள், எமது பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ளலாம். அதை தொடர்ந்து ஹிஃபு மஜ்லிஸ் நடைபெறும். இன்னும் ஒரு பாடநெறியை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம்.
யாராவது விரும்பி வந்தால் அதை நாங்கள் சேர்த்துக் கொள்கிறோம். வயது வந்த ஆண்களுக்காக குர்ஆனை திருத்திக் கொள்கின்ற ஒரு வகுப்பை நாங்கள் நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். பள்ளி வாயிலில் தொழுகின்ற ஏனைய ஹாஃபிஸ்மார்களை கொண்டும் அதற்கு நீங்கள் எங்களுக்கு விண்ணப்பித்து உங்களுடைய நேரத்தை சொன்னால், லுஹருக்கு பிறகு, அசருக்கு பிறகு பொருத்தமான நேரத்தை நீங்கள் சொன்னால் அந்த நேரத்தில் உங்களுக்கு குர்ஆனை திருத்திக் கொள்கின்ற, ஓத தெரியாதவர்களுக்கு படித்துக் கொடுக்கின்ற அல்லது தஜ்வீத் முறைப்படி ஓத தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற இப்படியான ஒரு வேலை திட்டத்தை பள்ளி வாயிலே இந்த முறை நாங்கள் குர்ஆனுக்காக வேண்டி முழுக்க முழுக்க பிராக்டிக்கலாக எல்லோரையும் குர்ஆனை ஓத வைக்க வேண்டும், குர்ஆனை சரியாக ஓத வேண்டும், முறையாக ஓத வேண்டும் என்ற வகையில் அந்த திட்டத்தை நாங்கள் அமல்படுத்தியிருக்கிறோம். அதே போன்று சனி ஞாயிறு தினங்களில் மாலை 4 மணி முதல் 5 மணி வரைக்கும் பாடசாலை மாணவர்களுக்கான ஒரு விசேட ஒரு வகுப்பை நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். அவர்களுக்கு தேவையான அன்றாடம் செய்கின்ற உது, தயம்மம், தொழுகை இப்படியானவைகளை திருத்திக் கொள்கின்ற ஒரு பிராக்டிக்கலான ஒரு வகுப்பாக சனி ஞாயிறு மட்டும் 4 மணி முதல் 5 மணி வரை அதில் நாங்கள் செய்ய இருக்கிறோம். இறுதியாக தராவி தொழுகைக்கு பின்னான பயான் நடைபெறும். கடைசி 10 தினங்களில் இன்ஷா அல்லாஹ் கியாமுல் லைல் தொழுகைக்கு முன்னர் ஒரு 10-15 நிமிடங்கள் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த ஓதப்படுகின்ற குர்ஆனுடைய விவரங்களை நாங்கள் ஒரு தஃசீராக அந்த கியாமுல் லைல் தொழுகைக்கு முன்னர் நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதே போன்று இந்த முறை இஅ்திகாஃபுடைய அமல் நீங்கள் விரும்பி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தயாராக இருக்கிறோம். யார் யாரெல்லாம் விருப்பமாக இருக்கிறீர்களோ பேர்களை இப்போதே பதிவு செய்யுங்கள். கடைசி 10 தினங்கள் நாங்கள் திட்டமிட்டு அந்த முழு 10 தினங்களையும் குர்ஆனுக்கு செலவழிக்கின்ற ஒரு தினமாக அடையாளப்படுத்தி அவைகளை ஒரு திட்டமிடலோடு நாங்கள் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். எனவே இந்த முறை ரமலானை குர்ஆனியத்தான ரமலானா, குர்ஆனுக்கு எவ்வளவு தூரம் நாங்கள் பிராக்டிக்கலாக முக்கியத்துவம் கொடுத்து என்னுடைய மஹல்லாவில் உள்ள எல்லோரையும் பள்ளிவாயலோடு இணைத்து இந்த செயற்திட்டங்களை செய்ய முடியுமோ அதற்காக நாங்கள் நேரங்களை காலங்களை கொடுத்து செலவழிக்க இருக்கிறோம். எனவே உங்களுக்கு தேவையான சகல ஒத்துழைப்புகளையும் இந்த பள்ளிவாயலுடைய நிர்வாகம், அதே போன்று இமாம்கள் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே உங்களுக்கு தேவையான வகையில் தேவையான விடயங்களை, உங்களுக்கு தேவையான ஃபிக்ஹ் மஸ்அலாக்கள் தொழுகையோடு நோன்போடு அல்லது ஜக்காத்தோடு தொடர்பான விஷயங்கள் இருந்தால் அவைகளை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தெளிவுபடுத்துவதற்காக இருக்கிறோம். எனவே இந்த புனித ரமலானை அடைந்து இந்த ரமலான் முழுக்க முழுக்க சிறப்பாக உணர்வுபூர்வமாக உண்மையான ரமலானாக கழிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் புரிந்து கொண்டு அனைவருக்கும் ஆக்குவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.